இந்த தேகத்தோடைய தேகத்தின் குற்றம் இருக்குது, அந்த தேகத்தை நீக்கணும். அப்போ நீக்கும்போது அதுக்கு சிறப்பறிவு வேணும். அப்போ சிறப்பறிவு இருந்தால் என்ன செய்கிறான் என்றால், ஆசான் அகத்தீசன் எல்லாம் இயற்கை கடவுள் துணை கொண்டும் அகத்தீச துணை கொண்டும் பத்தாம் வாசலாகிய புருவத்திலே இந்த காசு புருவத்திலே இடதுகளையும் பெண்களையும் சேர்த்து செலுத்துவான். புருவத்தி சிறுமணியில் ஒடுங்கினால் தேக குற்றம் நீங்கும். தேகம் குற்றம் நீங்கினால் அவன் மீண்டும் பிறக்க மாட்டான். அது அறியதுக்கு என்ன யோகா என்ன? அதான் ஜீவகாருண்யம் கொடுக்க வேண்டும். அந்த வாய்ப்பு யாருக்கு தரான்னா புண்ணியவானுக்கு தான் தரான். அந்த வாய்ப்பு புண்ணியவான்களுக்கு தான் புருவத்தை காத்து வாசி ஒடுங்குது. சுழிமனையாகிய பத்தாம் வீட்டு புருவமத்தி என்று சொல்லப்பட்டது சிதம்பரம் என்றும் சுழிமுனை என்றும் மேரு என்றும் லலாடம் என்றும் சொல்ல முச்சந்தி என்றும் என்று சொல்லப்படுகின்ற இடம். அந்த இடத்துல மூச்சு காத்து ஓடுங்கணும். யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குன்னா புண்ணியவான்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா சிந்திக்க முடியாது, அந்த இடத்தை சிந்திக்க முடியாது. ஏன் அந்த பாவிகளுக்கு கிடைக்காதுன்னா சிந்திக்கவே மாட்டான். ஒரு பாவம் செய்வான், புலால் உண்ணுவான், அதுக்காக உயிர் கொலை செய்வான், உயிர் கொலை செய்து புலால் உண்ணுவான். இதோட காரணமாக என்ன செய்யும்? வன்மனம் வரும், மனைவியை கொடுமை செய்வான், தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய கடமை செய்ய மாட்டான், நண்பருக்கு துரோகம் செய்வான், அடாது செய்வான். ஆக இந்த பாவம் செய்ய செய்ய என்னாகும்? மேலும் மேலும் அறிவு மங்கிக்கிட்டே வரும். எது பாவம் எது புண்ணியம்னு தெரியாது, இருட்டிலே கிடப்பான். முன்னையே இருட்டை வந்தான், முன்னமே நரகத்தில் கிடக்கிறான், மறுபடியும் சொல்ல ஒன்றாத நரகத்துக்கு போய்கிட்டே இருப்பான். இந்த பாவம் செய்ய செய்ய அவன்கிட்ட எது சொன்னாலும் புரியாது, அறிவு மங்கிக்கிட்டே இருக்கும். அந்த அப்போ அந்த அறிவு மங்கும் போது அவன் தேகத்தை பற்றி எங்கே சிந்திக்க போகிறான்? தேகத்தை பற்றி உடம்பை பற்றி எங்கே சிந்திக்க போகிறான்? உயிரை பற்றி எப்படி சிந்திக்க போகிறான்? இடைகளை பெண்களை பற்றி எந்த எப்படி சிந்திப்பான்? இடைகளையும் பெண்களையும் சேர்ப்பது எப்படி? அது சேர்த்து புருவத்தை செலுத்துவது எப்படி? அந்த காற்று உடம்பில் தங்கினால் என்ன, அந்த மூச்சு காற்று தங்கினால் என்ன ஏற்படும்? அது தேக கூட்டத்தை நீக்கும், மும்முளை கூட்டத்தை நீக்கும். மும்முளை கூட்டத்தை நீக்கல என்ன ஏற்படும்னா சிறப்பான அறிவு வரும். அந்த தேகம் அழியாது, பல கோடி யுகங்கள் வாழலாம். ஓடுகின்ற காற்றை புருவத்தை செலுத்தி வைப்பதனால் ஒரு கோடி யுகம் வாழலாம் என்ற வாய்ப்பு இருக்கு. யாருக்கு? புண்ணியவான்களுக்கு. அப்போ புண்ணியவான்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, பாவிகளுக்கு கிடைக்கல.